விஜய் சேதுபதி இன்னைக்கு பாத்தீங்கன்னா பார்வதியா இருக்கட்டும், அரோராவா, அப்புறமேட்டு வாட்டர் மிலான் சார் தண்ணி பழத்தை 3 பேர்த்தையும் செய் செய்ன்னு செஞ்சு விட்டாரு. இன்னைக்கு அவர் ஷோ பண்ண விதமே பாத்தீங்கன்னா ரொம்ப சர்க்காசமா இருந்துச்சு. ஜாலி மோட் ஃபன் மோட்ல பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா முடிவை வந்து மாத்தி இருந்திருக்காங்க. பிரவீன் வந்து லிஸ்ட்லேயே கிடையாது. லிஸ்ட்ல இருந்தது பாத்தீங்கன்னா யாரு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது இன்னைக்கு எபிசோட பொறுத்தளவு பாத்தீங்கன்னா உண்மையிலே வந்து ரெண்டே விஷயம் தான் அவர் வந்து அதை வந்து பாத்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணது. அதுவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஜாலி மோட் ஃபன் மோட்லேயே தான் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. இன்னமும் பாத்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த வந்து அவர் பண்ணவே மாட்டேங்கிறாரு. அதாவது ஒருத்தர் கை தூக்குறாங்க, நம்ம எபிசோட்லேயே பாக்குறோம், அதெல்லாம் அழகா கட் ஆகிறது நம்மளுக்கே தெரியுது. வினோத் வந்து கை தூக்குறாப்ல, திடீர்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் கை தூக்குறாங்க, நான் பேசலாமான்னு கேக்குறாங்க. அந்த ஸ்பேஸ் மட்டும் பாத்தீங்கன்னா கொடுக்கவே மாட்டேங்கிறாரு. எந்த இடத்துல நான் பேசுறதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவர் பாத்தி பேசிட்டு போயிட்டே இருக்காரு. இன்சல்ட் இன்ன வரைக்கும் அது பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. மற்றபடி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபன் மோட்ல தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த பிராங்க் விஷயத்த வந்து இன்னும் வேற மாதிரி பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணுச்சு. அதை வந்து இவங்களே சொல்ல வச்சு பிரேக் விட்டு அதை வச்சு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமேட்டு ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு உள்ள வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே ஒரு டாஸ்க் மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு வந்தா ரத்தம் எங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒண்ணு பண்ணிட்டாரு. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே தெரியும். அதை விஜய் சேதுபதி வந்து கேட்டு அதை இன்னைக்கு ஒரு எபிசோட முடிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எல்லாரும் ஆவலோட நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தது என்ன அப்படின்னா சாண்ட்ராவோட குறும்படம் எப்போ வரப்போகுது? ஏன்னா இந்த வாரத்திலே வந்து தி பெஸ்டா ஆக்குனது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் தான். அவங்க மட்டும் அந்த சீக்ரெட் டாஸ்கை பண்ணல அப்படின்னா இந்த டாஸ்க்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கும், மொக்கையாவே ஆயிருந்திருக்கும். காப்பாத்துனது என்னமோ பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் தான் காப்பாத்துறாங்க. எல்லாரும் அந்த குறும்படத்துக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அப்ரிசியேஷன் அவங்களுக்கு எப்படி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பாத்தீங்கன்னா அதை ஒளிச்சு வச்சிருக்கேன்ற மாதிரி மறைச்சு வச்சிருக்காங்க. ஏன் சொல்றாங்க அப்படின்னா இன்னைக்கு எபிசோட ஓட்டணுமே, இன்னைக்கு எபிசோட்ல ஒண்ணுமே கிடையாது, அந்த பிராங்க் தான். எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ள இருக்கவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா இது பிராங்க் இல்ல, கமருது இன்னைக்கு ரெட் கார்டா அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை ஓட்டிட்டு நாளைக்கு எபிசோட என்ன பண்றது, எப்படி இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்க போகுது, ரம்யாவையும் துஷாரையும் தூக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தாங்க. கடைசி நேரத்தை தான் அந்த முடிவையே மாத்துறாங்க. அப்படி இருக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணலாம், ஒரு எவிக்ஷனை ஒண்ணு வைக்கலாம், அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வேற ஏதாச்சும் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி சாண்ட்ராவோட ஒரு குறும்படத்தை வச்சிருக்காங்க. அது நாளைக்கு ப்ரோமோவிலையும் அதுதான் ஹைலைட்டா வந்து கொடுக்க போறாங்க. கொடுத்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா கொண்டு போக போறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் வயல்காடு வந்த பிறகு இந்த வீடு மாறிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா முன்ன இருந்த ஒரு கயாசா இருக்கட்டும், முன்ன இருந்த ஒரு சத்தமா இருக்கட்டும், அது வந்து இப்ப கிடையாது. இப்ப பரவாயில்லன்னு இருக்கு. கத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அதை பத்தி ஏதாச்சும் அட்ரஸ் பண்ணிருக்கலாம். ஆனா அதை வந்து அவர் பண்ணவே கிடையவே கிடையாது. இந்த எபிசோட் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வாக்கிலே வந்து ஃபுல்லாவே முடிஞ்சிருச்சு. எப்போதும் சனிக்கிழமை தான் வந்து காலையில ஒண்ணு எடுப்பாங்க, அப்புறமேட்டு மதியத்துக்கு மேல வந்து சண்டே இதை எடுத்து அப்படியே ஒரே நாள்ல முடிச்சிருவாங்க. ஒரு நாள் வந்து இவங்களுக்கு வந்து எப்போதுமே பிரேக் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல 2 நாள் பிரேக். வெள்ளிக்கிழமை இந்த எபிசோடு எல்லாமே எடுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ வந்து சனிக்கிழமை நிகழ்வுகளை பார்க்கலாமா, சனிக்கிழமை என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு எப்போதும் வந்துட்டு ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் போடுவார். சனிக்கிழமை நிகழ்வுன்னு சொல்லி ஜுரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். முன்னாடி எல்லாம் கமலஹாசன் இருக்கப்பயும் சரி, வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை பார்க்கலாம்னு சொல்றப்ப உள்ள ஒரு ஃபைட்டு சண்டை அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய காமிப்பாங்க. இப்பெல்லாம் வெள்ளிக்கிழமை நிகழ்வுன்னு சொன்னா ஒண்ணுமே இருக்க மாட்டேங்குது. இனி வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளே கிடையாது. ஏன் அப்படின்னா இது எடுத்ததே வெள்ளிக்கிழமை தான், அப்புறம் எங்க வெள்ளிக்கிழமை இருக்கும் அப்படின்றத நீங்க யோசிக்கலாம். ஆனா வந்து 2 நாள் வந்து பிக் பாஸ் வீட்டுல இருக்கவங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ கிடைக்க போகுது. பிக் பாஸும் சாப்பாடு அமைச்சிருவாரு, எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ண போறாங்க. கடைசி நேரத்துல முடிவை மாத்துனாங்களான்னு கேட்டீங்கன்னா மாத்துனாங்க. பிரவீன் வந்து அவங்க வீட்டுல ஏதோ ட்ரெஸ் எல்லாம் வேட்டி சட்டை எல்லாம் போட்டு வந்திருக்காரு. வீட்டுல ஏதோ வந்து பிரியமா கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது கிடையாது, நீ வெளியில போறேன்னு நினைச்சு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்மளுக்கு சொல்ல தோணுது. அதனால வந்து டேஞ்சர் ஜோன்ல இருந்தது வந்து யார் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரவீன், ரம்யா, எஃப்ஜே, அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா துஷார். இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல தான் இருந்தாங்க. அதனால வந்து இவங்கள யாரு வேணா வெளியில போலாம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில தான் இருந்தாங்க. ஒரு 5 பேர் வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சர் ஜோன்ல தான் இருந்தாங்க. கெமி அவர்களும் இதுல இருந்தாங்க. கடைசி இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இதுல சேவ் பண்ணும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அந்த ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருந்தவங்கள தான் பாத்தீங்கன்னா கடைசியா அவர் வச்சிருந்திருப்பாரு. அதனால வந்து டேஞ்சர் ஜோன்ல வந்து திவாகரே அதில் ஆட் பண்ணி ஒரு சுவாரஸ்யம் இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி அதில் ஆட் பண்ணியிருக்காரு. அதனால வந்து கடைசி நேரத்துல வந்து முடிவை மாத்திருக்காங்க. எதனால வந்து ரம்யாவை வந்து காப்பாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. வேற எதுவும் காரணமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எபிசோடு எப்படி இருந்துச்சோ உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. டபுள் எவிக்ஷன் நடந்திருக்கு, பிரவீன் அவர்களும் துஷார் அவர்களும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.